ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கோம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இன்னைக்கு என்ன வீடியோ?
நாளைக்கு, இன்னைக்கு இல்லை, நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறோம். அது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கு
அது வந்து நாளைக்கு அந்த என்ன நாளன்னைக்கு தான் அந்த சந்தோஷமான விஷயம் நடக்கும். நாளைக்கு அது என்னன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு Night vlog தான். நைட்டு வந்து அப்படியே சமைச்சிக்கிட்டு ஹரி அவங்க அப்பா கூட விளையாடுறது, நான் அவங்களுக்காக என்ன சமைச்சு கொடுக்குறேன், அப்படியே பேசிக்கிட்டே நாங்கள் நான் சமைச்சதை பார்க்க போகிறோம். உண்மையாக வந்து என் ஹஸ்பண்ட்லாம் ஏன் பொண்டாட்டியா, என்னமாம்மா
<laughs>
ஏன் பொண்டாட்டி எனக்கு ஆக்கி கொடுக்குறாளா, ஏன் பொண்டாட்டி எனக்கு சமைச்சு கொடுக்குறாளா அப்படின்ற மாதிரி.
நான் இது வரைக்கும் சென்னையில் சமைச்சு கொடுத்துருக்கிறாரு, அப்படிலாம் கிடையாது. நான் அவருக்கு வந்து உடம்பு முடியாத டைமில் வந்து நான் செஞ்சு கொடுப்பேன். எல்லா வேலையும் செஞ்சுருவேன். வீட்டில் வந்துட்டு உடம்பு முடிஞ்சால் அவன் செஞ்சு வச்சிருவாரு, அவ்வளோதான்.
ஆனால் இங்கே வந்து இப்போ வரைக்கும் வந்ததுலேருந்து ஒரு வேளை கூட செய்ய சொல்ல. இன்னைக்கு காலையில் மட்டும்தான் பொரியல் பண்ணார். அவரே கட் பண்ணி அவரே பொரியல் பண்ணார். Night vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் வந்து ஹாப்பியாகவும் இருக்கும், ரொம்ப சேடாகவும் இருக்கும். நான் வந்து சந்தோஷமாகவும் இருக்கேன், ஹாப்பியாகவும் இருக்கேன். இவங்க வந்து நான் கொஞ்சம் குழம்பி போயிருக்காங்க.
நான் கொஞ்சம் டென்ஷனியாக இருக்கிறேன்.
அதெல்லாம் என்ன அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா இதுதான் மாமாக்காக சப்பாத்தி சுட்டது, அப்புறம் வந்து அவங்க கிட்ட பேசினது, ஹரி வந்து அவங்க அப்பாக்காக அவன் எவ்வளோ அழுதுருக்கான், அவன் ஃபீல் பண்ணுறான் அப்படின்றதையும் இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். எங்கள் வீடியோ இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். என்னாச்சு? ஆ, அப்போ ஏன் அழுவுற?
ஓஹோ, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அந்த என்ன அந்த பொண்ணு பேரு?
அஃப்ரா.
அப்புறம் ஆ
அப்போ ஏன் அழுவுற?
பேட்டு வேணுமா?
அப்போ அமிச்சிடலாமா திரும்ப தமிழ்நாட்டுக்கு? அப்பா வந்துச்சுன்னு சொல்லிட்டு அழுவுறியா? வேற வேற என்னத்துக்கு அழுவுற இப்போ? கிசோஜி தப்பு
சரி சரி, நான் ட்ரெஸ் மாற்றி கிளம்புறேன்.
இல்லை மா ବାପା ଯାଇଛି, ତୁମ କାନ୍ଦୁଛି ବାପା ପଳେଇ। என்ன ஆச்சு சொல்லு? பசிக்குதா? வேற அப்பா பார்த்த சந்தோஷமா? வேற
அப்புறம் கூட்டு வரல தானே?
போட.
மேடம்.
சார்.
என்ன பண்றீங்க? என்ன மேடம் செய்றீங்க?
சார், உங்க அப்பா பனியனை திருப்பி போட்டுக்கிறாரு பாரு சார். காட்டுங்க சார், காட்டுங்க சார், கொஞ்சம் மேல தூக்கி காட்டுங்க சார்.
வேணாம் வேணாம். நான் நீ சொன்ன ஞாபகத்தில் நான் அப்படி மாற்றிட்டேன். அப்புறம் தேடுறேன், இது என்ன லெஃப்ட் சைடில் இருக்கும் ரைட் சைடில் இருக்குன்னு
நீங்க லுட்டி பண்ணச்சோ.
நீங்க கேமரா அப்பா கிட்ட கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்க அப்பாவுக்காக.
இப்படிதான். என்ன இது அதிசயம், இன்னைக்கு சப்பாத்தி செய்கிறாரு. இப்போ தானே மேகி வாங்கிட்டு வர சொன்னார். மேகி நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் இங்கே. அதிசயமாக சப்பாத்தி செய்கிறாரு, என்ன விஷயம் தெரியலையே.
அதுவா, நான் ஒன்று யோசிச்சேன் மாமா.
ம்.
வீட்டுக்குள்ள இருந்த வரைக்கும் எனக்கு உடம்பு முடியல, செய்யணும்னு தோணலை.
ம்.
நான் உங்ககிட்ட சொல்லிட்டு கக்கூஸ் போயிட்டு வரேன் மாமான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன்னா, அங்கே உட்காந்து யோசிச்சுன்னு இருந்தேன்.
ம்.
நான் என் புருஷன் சென்னையில் இருக்கும்போது எவ்வளோ நேரத்துக்கு வேலைக்கு போயிட்டு 10 மணி 11 மணிக்கு ரூமுக்கு வந்தாலும் ஆக்கி சாப்பிட்டு தான் படுப்பேன்.
ம். ஆமாம்.
என்ன உனக்கு ஹோட்டலில் தின்னவும் பிடிக்காது.
ம்.
இன்னைக்கு நீ ஹோட்டலில் கொடுத்த காசுக்கே நீ எவ்வளோ மனசுக்குள்ளே திட்டிங்கிறேன்னு எனக்கு தான் தெரியும். அது என்ன, உண்மையா உடம்பு முடியல தான் சரியா.
இல்லை, நான் மனசுக்குள்ளே உண்மையாக சொல்லப்போனால் திட்டிக்கல. ம்.
காலைல இருந்து நம்ம வீட்டில் வேலை செஞ்சது ஒரு பக்கம், கொஞ்சம் டென்ஷன் ஆகி கத்துனதுனால கொஞ்சம் வயிறு வலி பின்ன ரெண்டு எடுத்துக்கிச்சு.
ம்.
உனக்கே நல்லா தெரியும் டாக்டர் கத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு.
ஆமாம்.
அது அந்த அறிவுக்கு மரமண்டைக்கு ஏறவே மாட்டேனுது அப்பப்போ.
ம்.
அது சுத்தமாக முடியாமல் போயிடுச்சு. அதனால படுத்துட்டே இருந்துட்டேன்.
ம்.
அப்புறம் நான் யோசிச்சேன், சரி அவர் அங்கேயே இருக்கும்போது சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றாரு, இங்கே வந்து நம்ம சரி செஞ்சு கொடுக்கலன்னா எப்படி அப்படின்னு தான் முடியாததுனால தான் மேகி வாங்கிட சொன்னேன்.
ம்.
அப்புறம் யோசிச்சேன், சரி வேணாம், குழந்தைக்கு அவனுக்கும் உடம்பு கனகன்னு இருக்குது, சரி சப்பாத்தி செஞ்சிடலாம், ரெண்டு பேருக்கு ஆளுக்கு நான் உனக்கு 4 சப்பாத்தி, அரிக்கு 2 சப்பாத்தி அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு மாவு பிசைஞ்சிட்டு இருக்கேன்.
ம். ஓஹோ. ம்.
உங்களுக்கு பொரியல் பண்ணி கொடுத்தா இதுக்கு எந்த பொரியல் பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட்ருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால சரி அதுவே பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு.
தெரிஞ்சுக்கினேன், மனசுக்குள்ளே என்ன ஓடுதுன்னு தெரிஞ்சுக்கினேன்.
நீங்கள் நூக்கல்ல அது என்னது அது வாங்கிட்டு வந்தீங்களே ஒரு காய் க்ரீன் கலர்ல, சவ் சவ்.
சௌ சௌ.
சவ் சவ் ஒன்று போட்டு பொரியல் பண்ணால் போதும், நீங்கள் அதுவே சாப்பிட்ருவீங்க தமிழ்நாட்டு ஸ்டைலில் செஞ்சு கொடுத்தா.
ம். ஆமாம்.
அதனால சரி எவ்வளோ ஒரு 1/4 மணி நேரம் ஆக போகுது, அதனால செஞ்ச.
ம்.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லடி தங்கம்.
சரி, உனக்கு வயிறு வலிக்கு தானே?
இல்லை சரியாயிடுச்சு.
நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் உனக்கு ஜூஸ், சரியா?
கோத்து விட்டு போது ஒரு பக்க பையன் உள்ள.
நான் ஜூஸ் வாங்கி கொடுத்துட்றேன், சரியா?
சரி உடனே சொல்லுவேன், இந்த ஜூஸுக்காக தானே நீ இதெல்லாம் செய்யறன்ட்டு.
ஆ, பாய். இல்லை இல்லை, நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி ஆளும் கிடையாது நான், சரியா?
ம் சரி.
என்ன பண்ணுறீங்கோ?
விளையாடிட்டு இருக்கேன்.
சப்பாத்தி கூடயா?
என்ன அடுப்பு கூட.
ஆ, அடுப்பு கூட விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்களா? கை சுட்டுச்சாண்ணா?
எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாருங்களேன். நான் என்ன பண்ண சொல்றீங்க, செம்ம கஷ்டம்.
ம். இந்த மாதிரி சப்பாத்தி சுடணுன்னு யார் சொல்லி கொடுத்தா?
தெரில
பரவாயில்லையே, நல்லா நல்லா ஹிந்தி கடிச்ச மாதிரி சப்பாத்தி சொல்கிறியே.
என்னத்துக்கு அது இங்கே ஓட்டம் வந்துச்சு, இல்லைன்னா இன்னும் உப்பி வந்திருக்கும்.
ஓஹோ.
ஹே ஹே இப்படி அமுக்குறோம்ல, புஷ்ஷுன்னு காற்று உள்ளே இருக்கிறதுலாம் வெளில வந்துடும்.
ம் ம்
காற்று உள்ளே இருந்ததுன்னா புஷ்ஷுன்னு உப்பும்.
ம். சரி, ஓகே,
இன்னும் ரெண்டு தான் இருக்குது, அவ்வளோதான். இது ரெண்டு போட்டு முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் பொரியல் பண்ணணும்.
அவ்வளோதான். ம்
பொரியல் பண்ணித்தரேன், ரெண்டு பேரும் சாப்பிட்ருங்க, ஓகேவா?
ம் சரி, Thank you.
okay.
எதுக்கு?
பொரியல் பண்ணி தரேன்ட்டல்ல,
இது என்னுடைய கடமை.
நான் நம்ப மாட்டேன்.
நீ நம்பினா எனக்கு என்ன, நம்பினா எனக்கு என்ன? இந்த உலகத்துல உண்மைக்கு வேல்யூவே கிடையாது, உண்மையான பாசத்துக்கு வேல்யூ கிடையாது.
கிடையாது. அது அது எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் எதனால் சொல்கிறேன்னா, கொஞ்ச நேரம் முன்னாடி நீ மேகி வாங்கி செஞ்சு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னேன்.
ம்
திடீர்னு மனசு மாறி இதில்.
நிஜமா நான் அப்போ சொன்னேன். இல்லை, நான் அப்போ சொன்னேன் தான். நான் முன்ன மாவு பேசும்போது சொன்ன வார்த்தை தான். நீ அங்கே அப்படி சாப்பிட்டுட்டு இங்கே வந்து நான் உனக்கு சமைச்சு கொடுக்குறேன்னா நான் உனக்கு பொண்டாட்டியாக இருக்கிறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ம்.
உனக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் நான்.
அப்போ மூளையில் மசாலா இருக்குன்னு அர்த்தம்.
சரி,
ம், மண்டல மசாலா இருக்குதுன்னு அர்த்தமா?
மண்டையிலையும் மசாலா இல்லை, மூளையிலையும் மசாலா இல்லை.
ம் ம்.
மசாலா இருந்தால் நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேனா?
ஓஹோ, அப்போ கல்யாணம் பண்ண மசாலா இல்லாததோட தான் நீ கல்யாணம் பண்ணுற.
மசாலா இல்லாததோட தான் அங்கே பாரு, அடுப்பில் இருந்து எடுத்ததுக்கப்புறம் உப்பி வருது பாரு.
ம். சரி, ஓகே, நீங்கள் செய்யுங்க.
பார்த்தியா?
ஆ, வாவ், சூப்பர். நல்ல பையன்,
நல்ல பையனை எதுக்கு?
நல்லா சப்பாத்தி செய்றீங்க.
இந்த பக்கம் ஓட்டையை அடைச்சிட்டோன்னா புஷ்ஷுன்னு உப்பி வரும்.
ம்
ஓட்டையை திறந்துட்டுனா புஷ்ஷுன்னு போயிடும்.
ம்
அது இன்னும் கொஞ்சம் விட்டோன்னா அப்புறம் தீஞ்சு போயிடும்.
ம்.
பார்த்தியா?
ஆயிடுச்சா? சப்பாத்தி ரெடி.
சப்பாத்தி இல்லை, இது புல்கா.
புல்காவா?
Okay, right.
தட்டு போட்டு மூடக்கூடாது. தட்டு போட்டு மூடினா வேர்த்து போயிடும்.
ம்.
சப்பாத்தி ஒரு புல்கா ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ வந்து நான் பொரியல் பண்ணணும். என்ன பொரியல் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, ஒரே ஒரு நூக்கல். இந்த நூக்கல் வந்து மாமாக்கு போதும்.
நூக்கல் இல்லை அது.
ஓ சாரி, சவ் சவ்.
சாவ் சாவ்.
இந்த ஒரே ஒரு சவ் சவ் போதும் அவருக்கு.
ம்.
அதனால் இதை பொரியல் பண்ணி கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க அப்பாவும் பிள்ளையும். ஓகே, நான் இதை பொரியல் பண்ணுறேன்.
சரி, ஓகே. ஹரி, உனக்கு ஓகேவா?
ஓகே பாப்பா.
நான் அரிக்காக செய்யலை, உங்களுக்காக தான் செய்கிறேன்.
சரி, எனக்கு ஓகே, டன்.
Thank you. காய் கட் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஹரி என்ன பண்ணுறான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் பாருங்களேன். அவங்க அப்பாவுக்கு வந்து கை கால் மிதிச்சு விட்டுட்டு இருக்கானா.
மேலே ஏறி வந்தால் தெரியும் உனக்கு. அப்படி தெரியாது, அப்படி தெரியாது.
நீ அமைதியா இரு. என்ன பண்ணிட்டு இருக்கடா ஹரி, என்னாச்சு?
அதனால என்ன பண்ணாரு? முதல்ல இரு இரு, முதல்ல அம்மி விட்டாரு.
ஆ.
அம்மி விட்டு ஏறி மெச்சிட்டு
எந்திரிச்சு சொல்லுங்க.
ஏறி மெரிச்சிட்டாரு.
ஆ.
மெரிச்சிட்டு திரும்ப படகு சொன்னார்.
ஆ.
திரும்ப படுத்ததுக்கு அப்புறம் இப்படி கை தலையை தூக்குனாரு.
ஆ.
தலை தூக்குறதுக்கு அப்புறம் இப்படி கை வச்சு இப்படி தள்ளி விட்டாரு.
ஆ.
ரெண்டாவது இப்படி கை தள்ளி விட்டு நான் நாளைக்கு நாக்கு நீட்டிட்டேன்.
ஆ.
அதுக்கு நாக்கை தொட்டு பார்க்குற அப்பா அப்பான்னு சொல்லிட்டு.
செட்டை ரெண்டு பேருக்கும். நீங்கள் டியூஷனுக்கு போகாம உங்கள் அப்பா கூட ஆட்டம் போட்டுங்கிறீங்களா? ஆட்டம்.
நாளைக்கு போய் போய்க்குவாங்க.
ஆ. இந்த பயப்புள்ள சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா வந்தோடனே என்ன போ அப்படின்ட்டான் ஃப்ரெண்ட்ஸ். சமைச்சிட்டு வந்து பேசிக்கிறேன் இரு. ஃப்ரெண்ட்ஸ், ரொட்டி செஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சவ் சவ் போட்டு பொரியல் பண்ணிட்டேன்.
சவு சவு.
மாமாவுக்கு வந்து ஒரு ஸ்வீட் எடுத்துக்கிட்டாரு சாப்பிட்றதுக்கு. அரிக்குட்டி வந்து அதே மாதிரி ஒரு ஸ்வீட்டு ஒரு சாக்லேட் எடுத்துட்டார்.
ம்.
சாக்லேட் எதுக்கு இந்த நேரத்துக்கு?
ஆஹா.
சாக்லேட்டு கொடு.
ஆஹா, யார் ஆகிறதாச்சா?
இப்போ உட்காந்து சாப்பிட போகிறாங்க. மாமா சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது.
ஓகே.
தேவையானதை எடுத்துக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் தேவையானதை எடுத்துகிட்டு மீதியை கொடுத்துட்டாங்க. எப்படி இருக்குங்க மாமா? ஹரி, காய் தொட்டு சாப்பிடல தானே நீனு?
நல்லா இருக்கும்.
உண்மையாவா? என்னவோ சொல்கிறீங்க, சாப்பிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
நல்லா இருக்கும்.
சரி, ஓகே, எல்லாருக்கும் பாய், குட் நைட்.
எங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன்.
எங்கள் பிடிச்சிருந்தா like and share, subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை எங்கள் ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்கும் சேர்த்து கொடுங்க. இப்போ நாங்கள் போகிறோம், வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறோம். இதுக்கப்புறம் வந்து மாமா வச்சு தரமான வீடியோங்கெல்லாம் நம்ம இந்த வேலைங்கெல்லாம் முடியணும். முடிஞ்சதுக்கப்புறம் தரமாக சிறப்பாக ஒரு வீடியோ பண்ணணும்னு இருக்கேன். அது என்ன அப்படின்றத
எல்லாத்துக்கும் வந்து இன்னைக்கு சொல்லக்கூடாது, அது நாளைக்கு சொல்ல வேண்டிய.
நாளை கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஹாப்பியான விஷயம் ஷேர் பண்ணிக்க போகிறோம். அது உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்களை விரும்புகிறவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது நாளைக்கு நாங்கள் மறக்காமல் சொல்கிறோம். இப்போ நாங்கள் வைக்கிறோம். இன்றைக்கி ஹரித்தங்கமும் ஸ்கூலுக்கு போகல. ஹரிக்கு ரொம்ப உடம்பு முடியலைங்க, ஜுரம்.
உடம்பு சரியில்லை, நேற்று நைட்டில் வந்து ஜுரம் அவனுக்கு.
நேற்று மதியத்துலேருந்தே அவனுக்கு ஜுரம். அதனால் இன்றைக்கி குழந்தை ஸ்கூலுக்கு போகல, வீட்டில் தான் இருக்கான். ஓகே, பாய் எல்லாருக்கும். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.